என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் இந்த வராகியை நீ கண்டுவிட்டால் நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல விஷயம் என்று தெரிய போகின்றது. இந்த வராகி உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நான் சொல்கின்ற இந்த அறிகுறிகள் மூலமாக நீ உணரப் போகின்றாய். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்கப் போகின்றாய். நான் சொல்கின்ற வாக்கினை கேட்டுவிட்டு என் பிள்ளை நிச்சயமாக இன்று ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையானது அத்தனை சாதாரணமானது கிடையாது. மற்றவர்களோடு ஒரு நாளும் இதனை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏனென்றால் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கும் உன்னை போல கஷ்டங்கள் இருக்கிறது என்று சொல்கின்ற உன் தாயானவள் இன்று உனக்கு சற்று வித்தியாசமாக சொல்கிறேன் என்றால் இதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் சில நேரங்களில் என் பிள்ளைக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையல்லவா? நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது மேலும் கஷ்டமான வார்த்தைகளை உன்னிடத்தில் சொல்லி உன்னை நான் காயப்படுத்த விரும்புவது கிடையாது. உனக்கு நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே சொல்லி உன்னை அதிலிருந்து மீட்டு கொண்டு வர அம்மா முயற்சிகளை செய்கின்றேன். என் தங்கமே, அதுபோலத்தான் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கு அம்மா என்னிடத்திலிருந்து உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, மற்றவர்களோடு ஒப்பிடுகின்ற வாழ்க்கையல்ல உன்னுடைய வாழ்க்கை. ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்களைப் போல யாரும் வாழ்க்கையில் பட்டதில்லை. எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் உனக்கின் வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே சற்று வித்தியாசமானது, சற்று தனித்துவமானது. இப்படியும் கூட நடக்குமா, இதுவும் கூட வாழ்க்கையில் நடக்குமா என்று எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தது. என் தங்கமே, இந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு காலத்தில் எதிர்த்து துணிந்து நிற்க முடியாமல் கூனி குறுகி நின்ற என்னுடைய குழந்தை இப்பொழுது அதை எதிர்க்க துணிந்து விட்டாய். இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்க்க துணிந்து அதன்படி நீ நடக்கவும் தொடங்கிவிட்டாய்.
எல்லாவற்றையுமே நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏதேனும் ஒரு கட்டத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் நாம் தாண்டி வந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்குள் என் பிள்ளை நீ வரத் தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடங்களையும் நீ தெளிவாக கற்றுக்கொண்டாய். இனி எப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். என் தங்கமே, ஒரு விஷயம் நீ தெளிவாக உணர வேண்டும். உன் வாழ்க்கை நான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தேன் என்பதற்காக என் பிள்ளை நீ மனநிலையில் பல பாதிப்புகளை அடைந்தாய். நம் தாயானவள் நம்மோடு இருந்துமே நாம் இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வைத்து விட்டாளே என்று என் பிள்ளை நீ கதறி அழுதாய். ஒரு கஷ்டம் வந்ததும் என் பிள்ளை ஆறுதலுக்கு யாரை தேடினாய்? உன் தாயானவள் என்னை தானே தேடினாய். இன்றும் கூட என் பிள்ளை என் முன்னால் பணத்தை முடிச்சாக வைத்துவிட்டு எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடு, நான் நிச்சயமாக உன்னை தேடி வருகிறேன் என்று சொல்கின்றாய். உன்னுடைய குலதெய்வத்திற்கு முடிச்சினை வைத்திருக்கின்றாய். என் தங்கமே, இப்படியெல்லாம் என் பிள்ளை தெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்கியுமே உனக்கு கஷ்டங்கள் புரட்டி எடுக்கின்றது. உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்றால் அதன் பின்னால் இருக்கின்ற சில உண்மைகள் உனக்கு தெரிந்தாக வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் காரணமாக இருந்தவர்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த கஷ்டங்களையும் கண்டு மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளைக்கு மிகுந்த வேதனையே இதனால் தான் ஏற்பட்டிருக்கின்றது. நாம் யார் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அவர்கள் முன்னிலையிலேயே நாம் இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கிறோமே என்று. என் தங்கமே, இந்த கஷ்டங்கள் இனி உன் வாழ்க்கையில் தொடருமா அல்லது இப்படியே விட்டு விலகிச் செல்லுமா என்பதற்கான ஒரு நல்ல தீர்வை அம்மா சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த வராகி இன்று உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை நீ உணர வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. இந்த அறிகுறிகள் எல்லாம் இன்று உனக்கு தோன்றினால் அம்மா உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டேன், உன்னை ஆசீர்வதித்து விட்டேன், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொடுக்கப் போகின்றேன். இனி இந்த கஷ்டங்கள் எதுவுமே உனக்கு நிரந்தரம் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகிறாய் என்று அர்த்தம்.
நான் காட்டப் போகின்ற அறிகுறி என்ன தெரியுமா? என் தங்கமே, நிச்சயமாக இன்று என் பிள்ளை நீ உன்னுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு செயலை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று உன்னை அறியாமலேயே உன்னுடைய மனது ஒரு நிலைப்படும். என் குழந்தை, மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய அமைதி ஏற்படும். உன்னை அறியாமலேயே உன்னுடைய கண்களில் கண்ணீர் ததும்பும். என் தங்கமே, அப்படியானால் உன் தாயானவள் என்னை நீ உணர்கின்றாய் என்று அர்த்தம். உன்னை அறியாமல் உன் கண்களில் கண்ணீர் ததும்புகிறது என்றால், உன் கண்கள் கலங்கி கண்ணீர் வெளியே வடிகிறது என்றால், இந்த வராகி என்னை நீ உணர்ந்து விட்டாய், நான் உன் இல்லத்திற்குள் வந்து விட்டேன் என்று அர்த்தம். என் தங்கமே, எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தது, எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்ச வேதனைகளை கொடுத்தது. இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளை மீண்டு வருவதற்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்தாய். நீ யாரிடமும் சென்று இதுவரை உதவி கேட்டது கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு உதவிகள் கேட்டே ஆக வேண்டும் என்கின்ற சூழ்நிலை வரும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு யார் அதிக நெருக்கமானவர்களோ அவர்களை தேடிச் சென்றாய். உதாசீனப்படுத்தப்பட்டாய். இது நாள் வரையிலும் சந்திக்காத அவமானத்தை என் பிள்ளை சந்தித்ததாக உணர்ந்தாய். என் தங்கமே, இவர்கள் இப்படியும் நடந்து கொள்வார்களா என்பதை நீ புரிந்து கொண்டாய். இதுவும் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த நல்ல அனுபவம் என்று என் பிள்ளை நீ உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தினாய். இனி இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்கள் ஒரு பொழுதும் நடக்காதோ என்ற சந்தேகத்தையும் சேர்த்து கொண்டாய். இப்பொழுது உன் அம்மா உனக்கு கொடுத்த வாக்கில் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கின்றாள். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நான் விட்டுவிட மாட்டேன். எப்படியும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் வரை நான் ஓய மாட்டேன் என்பதனை என் குழந்தை புரிந்து கொள்வாய்.
என்னை நினைத்த அடுத்த நொடி உன் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து விட்டது என்றால் அம்மாவினுடைய அன்பினை நீ உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். இந்த வராகியை உன் இல்லத்திற்குள் நீ வரவழைத்திருக்கிறாய் என்று அர்த்தம். இந்த தாயானவள் என்றும் உன்னை அரவணைக்கின்றாள் என்று அர்த்தம். என் தங்கமே, அம்மா ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகியது கிடையாது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் வேண்டுமானாலும் உனக்கு துரோகங்களை செய்யலாம். யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து விட மாட்டேன். நான் உனக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கிறேன் என்றால் அது உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை மட்டும் நீ உணர்ந்தாலே போதும். இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமாகவே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.